ராணிப்பேட்டை மாவட்டம் நமது சோளிங்கர் பெரிய ஏரி வந்து நிரம்பிடுச்சுங்க. கடவாசல் சென்றது. நாள் பார்த்தீங்கன்னா மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை எனக்கு இந்த தகவல் வந்துச்சுங்க. இப்போ நான் ஒவ்வொரு இடமா நான் எந்தெந்த இடத்துல வீடியோ எடுத்தேன்னு காமிக்கிறேங்க. ரொம்ப சின்ன சின்னதாக தான் வீடியோ எடுத்தேன். முதல் இடம் பார்த்தீங்கன்னா சோளிங்கர் வந்து பிரிட்ஜு, ஏரி பிரிட்ஜுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கடவாசல் அருகே வீடியோ எடுத்தேங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருத்தணி செல்லும் வழியில் உள்ள மதகு மடுவுன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல மூணாவது எடுத்துக்கிறாங்க. நாலாவது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர்லேருந்து கிழக்க மோட்டூர் போகிற வழியில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா எசைநூறுன்ற ஊருக்கு போகும்போது ஒரு தரைப்பாலம் மாதிரி வருங்க, அங்கே வந்து எடுத்தேங்க. இந்த நாலு இடம் இந்த வீடியோ எடுத்தது. அஹ் ஒரே ஒரு பர்சனல் அட்வைஸு, தயவுசெய்து யாரும் தண்ணியில் இறங்காதீங்க. ஏன் காரணம் பார்த்தீங்கன்னா, ஒன்று தண்ணி வேகம் அதிகமாக இருக்குது, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சுத்தமாக இல்லை. மேலும் நம்ம சோளிங்கர் மற்றும் சுற்றுவட்டார பகுதி மக்கள் தயவுசெய்து போய் இந்த இயற்கை காட்சியில் ரசிங்க. நீண்ட நாட்கு பிறகு நம்ம சோளிங்கர் ஏரி வந்து கடவாசல் சென்றது ரொம்ப மகிழ்ச்சி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.